ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொல்லை வேலையை தான் பார்க்குறோம். காலையிலேயே கீரை வச்சுருந்தோம். கீரைக்கு தானே தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. தூதுவளை செடி வேலி காலிலேயே இருந்துச்சு. வெண்டைக்காய் செடி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் செடியெல்லாம் இப்போ தான் பூ வைக்கிது. மல்லிகை கன்று வச்சுருக்கோம். அது பதியம் போட்டது தான், இப்போ தான் அதுலேயும் முட்டு வைக்கிது. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கருவேப்பிலை செடி இருக்குது, ஒரு லெமன் கன்று இருக்குது. அந்த வருஷம் ஃபுல்லாகவே வாழை மரம் தான். வாழை மரம் ரெண்டு மூணு மரம் வந்து தார் போட்டிருக்கு இப்போ தான். அதுக்கு பக்கத்துலேயே கொய்யா மரம் வச்சுருக்கோம். மூங்கி குத்து இருக்கிறதுனால ஒன்றும் அதிகமாக கிளம்ப மாட்டேங்குது. அப்புறம் ஒரு பலாக்கன்று, ஆல்ரெடி ஒரு கன்று இருந்துச்சு, அது வைக்கக்கூடாதுன்னதுனால நானே பிடுங்கி விட்டுட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஒன்று வச்சுருக்கோம். கத்திரிக்காய் செடியெல்லாம் இப்போ தான் பூ பூத்துக்கிட்டு இருக்கு. மிளகா கன்று இந்த மழைக்கு ஃபுல்லாக ம புல்லெல்லாம் செடி ஒழுங்காக கிளம்புதோ என்னமோ, பில்லெல்லாம் நிறையாவே கிளம்பிடுச்சு. சை வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வாழைக்கன்று இருக்குது. ஒரு சுண்டைக்காய் கன்று இப்போ தான் வந்து முளைக்கிது. இந்த செடி யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு முருங்கை மரம் வச்சுருக்கோம். தும்பப்பூ தான் அது. அப்புறம் மிளகா கன்று பாத்தி கட்டி அதில் தண்ணி வச்சிட்டு இருந்தாங்க ஃபுல்லாக. எவ்வளோ தண்ணி வச்சாலும் இந்த வெயிலுக்கு நிற்கவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருக்குது. எவ்வளோ தண்ணி வச்சாலும் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு. அதோட முடிச்சுட்டு அப்புறம் காலை சாப்பாடு செய்யலான்னு வந்தாச்சு. இன்றைக்கி பூரியும் கிழங்கும் தான் செய்ய போகிறேன். வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்து வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு ஒரு அடுப்பில் வேக வச்சுட்டு ஒரு ச எண்ணெய் சட்டியில் உளுந்து, கடுகு, எண்ணெய் போட்டு வதக்கியாச்சு. இது வந்து கடையில் இருக்க மாதிரியே இருக்கும். இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் நான் போடுறேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சிருந்தேன் இல்லையா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எனக்கு நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே எடிட் பண்ணி போடுறதுனால எனக்கு கொஞ்ச நாள் வீடியோவே எடுக்க முடியலை. அதோட சேர்த்து கருவேப்பிலையும் போட்டுடலாம். கொஞ்சம் லைட்டாக அது வெங்காயம்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். சரி போயிட்டு வாங்க. இடையில காய்கறி வாங்கியும் போயாச்சு. காய்கறிக்காரர் வந்துட்டார். இதுலேயே உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு கொஞ்சம் லைட்டாக இப்போ இந்த இதில் வந்து உப்பும் பார்த்துட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். நான் பூரிக்கு வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டேன். பூரியும் போட்டுடலாம். நான் எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றிக்குவேன் கொஞ்சம். அந்த மாவெல்லாம் அதில் போய் படிஞ்சு கருப்பாகிடுறதுனால கம்மியாக தான் எண்ணெய் வச்சு நான் போட்டுக்குவேன் வேணுங்கிற அளவுக்கு. க அடியில் அந்த மாவு போய் அப்படியே கருப்பாக படிஞ்சிடுறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வச்சுக்கிறது. அதுதான் பூரியும் எடுத்தாச்சு, கிழங்கு ரெடி ஆகிட்டு. இன்றைக்கி காலை சாப்பாடு பூரி கிழங்கு. இந்த வேலை தான் காலையில் நாங்கள் பார்ப்போம்.